நான் கிளம்புறேம்மா.
கிளம்பிட்டியாப்பா ஊருக்கு?
ஆ, கிளம்பிட்டேன் கிளம்பிட்டேன்.
ஒன்றும் இல்லைப்பா, நீ ஊருக்கு போகிறல்ல, உன் வண்டி சும்மா தானே இருக்கும், நான் அது வரையும் யூஸ் பண்ணிக்கவா?
அது சும்மாவே நிற்கட்டும், நீ வண்டி மேலாம் கை வைக்காத.
சரி.
தனுஷ், தனுஷ்.
சொல்லுங்கம்மா, என்னாச்சு? படுத்துட்டு இருக்கீங்க, உடம்பு சரியில்லையா என்ன? என்னாச்சுமா?
ஆடா, உடம்பு சரியில்லை, ஏதாச்சும் வாங்கிட்டு வாடா, டிஃபன் ஏதாச்சும்.
ஏம்மா ரொம்ப உடம்பு சரியில்லையா? ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமா?
அதெல்லாம் இல்லடா, நான் மாத்திரை போட்டேன், டிஃபன் மட்டும் வாங்கிட்டு வா.
சரிம்மா, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
தனுஷ், பைக் இருக்கு, பைக் எடுத்துன்னு போ.
அம்மா பக்கத்துல தானே இருக்கு, அப்படியே நடந்து போய்க்கிறேம்மா.
ஏய், தம்பி வண்டி தான்டா, எத்துன்னு போயேன்டா, நீ தானே வாங்கி கொடுத்த. நீ தான் வண்டி வாங்கி கொடுத்தன்ட்டு அவனுக்கு தெரியவே தெரியாதுல்ல, அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கல.
அப்படிலாம் இல்லைம்மா, தம்பி தானேம்மா, நான் அப்படிலாம் என்றைக்கும் யோசிச்சது இல்லைம்மா. பக்கத்தில் தானே இருக்கு, அதனால தான். சரி, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேண்ணே. நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க இந்த மாதிரிலாம் பண்ணும் போதும் பேசும் போதும் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் நமக்கு கஷ்டமாக இருக்கும்னு அவங்க கொஞ்சம் கூட யோசிக்கிறதே இல்லை. நம்மக்கிட்ட இருக்கிறத எல்லாருக்கும் கொடுத்து உதவலாமே.